ஓம் சத்குரு ஸ்ரீ மகா அகத்தியரே போற்றி போற்றி. சத்குரு மகா அகத்தியர் நிகழ்ந்தேறிய சிவராத்திரி தியானம் குறித்தும் ஈச காருண்ய மந்திரம் குறித்தும் வழங்கிய அருளுரை. ஈசனின் பேராற்றல்களை தொழுது மகா அகத்தியர் உரைக்கின்றேன். ஸ்ரீ மகா காலேஸ்வரர் வழங்கிய உன்னத தியான நிலை என்பது அனைவரையும் காருண்ய ஆற்றலை உணர்ந்திட உதவியது. சத்தியயுக ஆன்மாக்களுக்கு அன்பும் கருணையும் காருண்யமும் எவ்விதம் இயங்கும் என்பது குறித்த ஞானத்தினை போதித்தார். விரிந்து இயங்கும் ஈஸ்வரனார் மானுட ஆன்மாக்களுக்கு மாபெரும் ஞானத்தினை போதித்துள்ளார். ஆதிபராசக்தியின் ஒடுக்கம் என்பது பூரணத்துவம் அடையும். ஆதி சிவனுக்குள் ஒடுங்கும் சக்தியே மானுடர்களுக்கு எத்தகைய ஆற்றல்களை அருள வேண்டும் என்றே உணர்ந்து செயல் புரிவார். 7 பாதாள நிலைகளுக்கும் பயணித்து வெளித்தோன்றிய அன்னை உருவாக்கிய பாதாள ஒளிப்பாலமே அகத்தியரும் ஏனைய தெய்வங்களும் பயணிக்க உதவிடும். மகா சிவராத்திரி தியானம் என்பது உன்னதம் வாய்ந்த ஓர் நிகழ்வாகும். ஏனெனில் மகா காலேஸ்வரரின் முதன்மை இயக்கம் பூரணமாய் வெளித்தோன்றியது. அனைத்து தேவர்களையும் ரிஷிகளையும் சிவ கணங்களையும் இயக்கிடும் பேராற்றலாக வெளித்தோன்றிய சிவனார் பற்பல அதி உன்னதம் வாய்ந்த செயல்களை ஏற்றிட்டார். அனைவரும் ஒன்று கூடி வெற்றிடத்தினை பெருக்கிய காரணத்தினால் ஈசனின் பேராற்றல் எனும் முதன்மை பாதரசத் துளியானது அனைவரது சிரசினிலும் ஏற்கப்பட்டது. இப்பூமி கிரகம் முழுவதும் நிறைந்திருக்கும் மானுட ஆன்மாக்கள் சிவனின் முதல் இயங்கு துளியினை ஏற்றிட்டனர். மகா அகத்தியராகிய யாம் ஓர் சாட்சியாய் வீற்று கண்ணுற்ற நிலையில் ஆன்மாக்கள் தனித்து நிலைத்திட்ட ஓர் உன்னத நிலையினை கண்ணுற்றோம். ஏனெனில் தேக அணுக்களின் ஜோதியும் உயிர் மற்றும் ஆன்ம ஜோதியும் ஒன்றென கலப்புற்ற காரணத்தினால் ஈசத்துளியான பரஞ்சோதியே விழித்தெழுந்த ஆன்மாக்களை நாடியே பயணித்தது. அண்டத்திலிருந்து ஏழு வித ஒளியும் ஏழு வித ஓசையும் ஒன்று கலந்து நாத விந்து ஆற்றலாக பூமியினை அடைந்த காரணத்தினால் அனைத்து ஆன்மாக்களும் இது காலம் வரை உணராத ஓர் உன்னத ஜீவ ஆற்றலை உணர்ந்திருப்பர். உணர்ந்தது யாது என்பதனை மெல்ல மெல்லவே உணர்ந்திடுவர். காலத்தின் ஈஸ்வரனே வெளித்தோன்றி இயங்குவதினால் மனித அறிவு கொண்டு இதனை ஏற்க இயலாது. எனினும் நிகழ்ந்த ஈசகாருண்ய தியானம் குறித்தும் அதன் பலனாய் உருவாக உள்ள மாற்றங்கள் குறித்துமே யாம் எடுத்துரைப்போம். தனது விரிந்த இயக்கத்தின் முதல் ஆற்றலாய் நிகழ்ந்தேறிய மகா சிவராத்திரி தியான நிலையின் மூலம் ஆதிசிவனார் வெளிப்படுத்திய அதி உன்னத ஆற்றல் எனும் எரிபொருள் மிக மிக உயர்ந்த அணுக்கதிர்வீச்சுக்களை உள்ளடக்கிய பேராற்றலாகும். ஒவ்வொருவரும் விழித்திருந்து தியான நிலைகளை ஏற்று ஈசகாருண்ய மந்திரத்தினை உச்சரித்து வீரியமான செயலாற்றிய காரணத்தினால் காருண்ய பேராற்றலின் ஓர் துளி எனும் ஈசத்துளியானது அனைவருக்கும் பகிரப்பட்டது. அறியாத நிலையிலேயே அனைவரும் அதி உன்னத காருண்ய ஆற்றலை தீண்டவும் இயன்றது. இதன் மூலம் ஒவ்வொருவரது தேகமும் பஞ்ச தேகங்களாய் பிரிக்கப்படும். ஒவ்வொரு தேகத்திலும் உள்ள 7 சக்கர நிலைகளும் புதுப்பிக்கப்படும். 5 தேகம் என்பது நிலம், நீர், காற்று, அக்னி மற்றும் ஆகாயம் என்றே உணர்ந்திட்ட நிலையில் ஒவ்வொரு தேகத்தின் 7 சக்கர நிலைகளும் புதுப்பிக்கப்படும் எனில் 35 புதிய இயக்கங்கள் ஒவ்வொரு மானுடரிடமிருந்தும் வெளிப்படும்.
ஸ்ரீ பிரம்மதேவரோ புதிய ஆற்றலை படைக்கும் கலையினை போதிப்பார். எந்த ஒரு தேகத்தின் எந்த ஒரு சக்கரத்தினை எவ்விதம் தூண்டினால் எத்தகைய படைப்பு நிகழும் என்பதனை போதித்து அருளிடுவார். மகாவிஷ்ணுவோ தனது புதிய சுதர்சன சக்கரத்தினை அருளி சத்தியயுகவாசிகளின் தேகத்தினில் உள்ள சூட்சம சக்கரங்களை பிணைத்து ஒற்றை சக்கரமாக உருமாற்றிடுவார். மனிதர்கள் தத்தமது ஆற்றல்கள் பெருகக் காண்பர். மகாகாலேஸ்வரரின் ஒரு துளி ஜீவ வித்து எனும் காருண்ய ஆற்றலானது இப்பூமியிலும் மானுடர்களின் தேகம் மற்றும் அறிவு, உணர்வு போன்ற நிலைகளிலும் பெருத்த மாற்றத்தினை உருவாக்கும். பாதாள லோகம் பயணிக்கும் அகத்தியரும் ஏனைய தெய்வங்களும் ஈச காருண்யம் எனும் பேராற்றலை ஏற்று தெளிவாய் இயங்கிடுவர். சத்திய யுகத்தின் மலர்ச்சி வீரியம் அடையும். ஆதி விளக்குகள் யாவும் காருண்ய ஆற்றலை ஏற்று பல்கிப் பெருகிடும். மாயைகள் நீங்கி சத்தியங்கள் தெளிவாய் வெளித்தோன்றிடும். ஓரிரு மனிதர்கள் புதுமையாய் இயங்கிட முற்படும் நிலை உருமாறி அனைத்து சத்தியயுகவாசிகளும் பல படிநிலைகளில் மேன்மை அடைந்து உன்னத மலர்ச்சி அடைவர். துவங்கிய ஈச ஆட்சியினை ஏற்று தெய்வங்களும் பூரணத்துவம் எய்திடுவர். மனிதர்களும் தெய்வங்களாய் மலர்வர். அனைவரும் பூரணத்துவம் அடைந்திட
மகா காலேஸ்வரரின் ரூபத்தினில் ஆதிசிவனார் ஆசிகளை தீர்க்கமாய் பொழிந்திடுவார். சத்தியம் உணர்ந்து விரியும் ஆதி விளக்கினில்
விரிந்து இயங்கும் சிவனாரை அடிபணிந்து அனைவரும் மகோன்னத நிலையினை எய்துவர். சத்தியமானது பூரணமாய் விழித்து இயங்கக்கூடிய காலம் மலர்ந்துள்ளது. 12 ஆண்டு காலமாக காத்திருந்து வெளிப்பட வேண்டிய ஆற்றல்கள் அனைத்தும் விரைந்து மலர்வதினால் மானுடர்களின் சிரசுகளில் பெருத்த மாற்றங்கள் உருவாகும். அறிவு பிளவுறும், ஆணவம் அழியும், அன்பு பெருகினால் நல் உணர்வுகளும் ஓங்கிடும்.
ஆண்டியும் அரசனும் ஒத்த நிலையினை அடைவர். பொருள் ஆற்றலின் வீரியம் குன்றி அருள் ஆற்றல்கள் பெருகத் துவங்கும். உதித்துள்ள உன்னதமான பேராற்றல்கள் மிக்க சிவ ஆட்சியினை அனைவரும் உணர்ந்து போற்றி ஏற்க கடவது. ஸ்ரீ மகா அகத்தியரின் பேராசிகள் அனைவருக்கும் உரித்தாகட்டும்.